ஃப்ரெண்ட்ஸ், என் பொண்ணோட ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் ஆக்டிவிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. அதோட டாபிக் வந்து அறுசுவைகள். அதை பற்றி அவள் பேச போகிறாளாம். வாங்க பார்க்கலாம்.
அறுசுவைகள்: இனிப்பு, புளிப்பு, கசப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு, கார்ப்பு. வாழைப்பழம். வாழைப்பழத்தின் சுவை இனிப்பு. வாழைப்பழம் மஞ்சள் நிறத்தில் இருக்கும். வாழைப்பழம் முக்கனிகளில் ஒன்று. வாழைப்பழத்தில் பல வகைகள் உண்டு. மாங்காய். மாங்காயின் சுவை புளிப்பு. மாங்காய் பழத்தானால் மாம்பழம் என்று கூறுவார்கள். மாங்காய் வைத்து ஊறுகாய் செய்யலாம். மாங்காய் மரம் வகையில் சேர்ந்தது. வேப்பிலை. வேப்பிலையின் சுவை கசப்பு. வேப்பிலை கசாயம் செய்து குடிக்கலாம். வேப்பிலையில் மருத்துவ குணம் அதிகமாக உள்ளது. உப்பு. உப்பின் சுவை உவர்ப்பு. உப்பை கடல் நீரில் இருந்து உற்பத்தி செய்வார்கள். நாம் உண்ணும் உணவில் உப்பை சேர்க்க வேண்டும். உப்பில்லா பண்டம் குப்பை என்று பழமொழி உள்ளது. நெல்லிக்காய். நெல்லிக்காயின் சுவை துவர்ப்பு. நெல்லிக்காயில் சாறு செய்து குடிக்கலாம். நெல்லிக்காய் சாதம் மிகவும் அற்புதமாக இருக்கும். பச்சை மிளகாய். பச்சை மிளகாயின் சுவை கார்ப்பு. பச்சை மிளகாய் பச்சை நிறத்தில் இருக்கும். சிவப்பு மிளகாயை வரமிளகாய் என்று கூறுவார்கள். நாம் உணவில் பச்சை மிளகாயை சேர்த்தால் காரசாரமாக இருக்கும்.
சூப்பர் அத்வி, நல்லா சொன்ன. நீ எப்படி உன்னோட பிடிச்ச பொருளை சொன்னியோ அந்த மாதிரி நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே அவங்களோட பிடிச்ச பொருளை வந்து கமெண்ட் பண்ணுவாங்க. கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என்னென்ன சுவை பிடிக்கும், அந்த சுவையில் என்னென்ன திங்ஸ் பிடிக்கும் அப்படிங்கிறது கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்துட்டு பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Subscribe our channel Vichithira Piravigal.
Bye.
Bye.